வணக்கம் நண்பர்களே. எடப்பாடி பழனிசாமியை சாதாரணமாகவே எடுத்துக்க முடியாது. அதே போல் அரசியலில் எது வேணாலும் எப்போ வேணாலும் நடக்கும். அதே போல் தான் எடப்பாடி பழனிசாமி எதை செய்வதற்கும் துணிந்து விடுவார். அதிமுகனுடைய கூட்ட மெகா கூட்டணியை எப்படி அமைக்கணுங்கிறதுல பெரிய தெளிவோட காய் நகர்த்துறாரு எடப்பாடி பழனிசாமி. அதே நேரத்தில் ஓ பன்னீர்செல்வத்தை ஓரங்கட்டி விட்டு அதிமுக ஜெயித்து விட முடியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஓபிஎஸ்ஸையும் சசிகலாவையும் ஓரங்கட்டிட்டு அதிமுக ஜெயிக்கவே முடியாது, வெற்றி பெறவே முடியாதுங்கிறது தான் நிதர்சனமான உண்மை அப்படின்னு கருத்தியல்கள் சொல்கிறாங்க. ஆனால் அதிமுகனுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியுடைய கான்செப்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நம்ம ஜெயிக்கணுங்கிறதுல பாஜக திமுக கூட்டணியில் அவருடைய நெருக்கம் அதிகமாகிட்டே இருக்குது. காங்கிரஸில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுக தற்போது பாஜக பக்கம் போவதற்கு என்ன காரணம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஒரு காரஞ்சாரமான விஷயங்களை தொடர்ந்து முன் வச்சுட்டே இருக்கிறார். இது ஒரு பக்கம். சசிகலா அவர்கள் மாஜிக்களுடன் பேச்சுவார்த்தை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதிமுகவை எப்படி நம்ம வந்து கைப்பற்றணும், அதிமுகவை தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே எப்படி கொண்டு வரணுங்கிறதுல மாஜிக்களுடன் பேச்சுவார்த்தை தொடர்வதாகவும் செய்திகள். ஒரு பக்கம் திருமாவளவன், சீமான் இவர்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள், முரண்பாடுகள். அவங்க இதுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா சீமான் வந்து திருமாவளவனுக்கு வந்து ஒரு ஆதரவு நிலைப்பாட்டில் பேசுறது, திருமாவளவன் வந்து இப்படி செஞ்சிட்டாரு அப்படி செஞ்சிட்டாருன்னு ஒரு ஆதரவு மனப்பான்மையில் பேசிக்கிட்டு இருந்த சீமான் தற்போது எதிரும் புதிருமாக திருமாவளவன் அவர்களும் சீமான் அவர்களுக்குள்ளா உள்ளான இந்த கருத்து மோதல்கள் தொடர்கிறது. இன்று பரபரப்பாக அரசியல பேசப்படக்கூடிய ஒரு பேசுபொருள் என்னன்னா, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் கட்சியினுடைய கொடியை வந்து அதிரடியாக இன்று அறிமுகப்படுத்துகிறார். தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய இடங்களில் விரைவில் அனைத்து இடங்கள்லையும் அனைத்து தொகுதிகள்லையும் கட்சியினுடைய கொடியை வந்து ஏற்றணும் அப்படிங்கிறதுல தீவிரத்தில் இருக்கிறாங்க தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள். அதே போல் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடியை ஏற்றுவதற்கு பல சிக்கல்கள் தொடர்ந்தது. திமுக அதற்கு வந்து ஏன் வந்து க தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடியை ஏற்ப ஏற்பது ஏற்றுவதற்கு ஏன் இவ்வளோ பெரிய கட்டுப்பாடுகளும் ஒரு அச்சுறுத்தல்களும் ஏன் கொடுக்கணும்னு தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு ஒரு மனக்குமுறல். இப்படி அனல் பறக்கும் அரசியல் களம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி கூட்டணி எப்படி அமைப்பது, யார் யாருடன் கூட்டணி, யாருடன் மெகா கூட்டணிங்கிறதான் தற்போது அரசியல் நிலைப்பாடு.
ஒரு பக்கம் இன்னைக்கு வந்து அதிரடியாக த கட்சியினுடைய கொடியை ஏற்றி அரசியல் பயணத்தை தொடர இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மற்ற கட்சிகளுக்கு ஓட்டு சரிவையும் அந்த ஓட்டு எண்ணிக்கை வந்து பிரிவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இது இந்த நிலை வந்து யாருக்கு சாதகம், திமுகவுக்கா அதிமுகவுக்கா அப்படின்னு பார்த்தா திமுகவுக்கு சாதகமாகத்தான் இருக்கும். அங்க அவங்களுக்கு எந்த விதமான பாதகமும் ஏற்பட்டு விடாது. ஏன்னா அவங்களுடைய கூட்டணி கட்சி, கூட்டணியில் இருக்கக்கூடிய தோழமை கட்சிகள் வந்து பலமாக இருக்கிறாங்க. அங்கிருந்து யாரும் வெளியேறி பிரிந்து செல்வதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஆனால் அந்த கூட்டணியில் இருக்கிறவர்களை பிரிப்பதற்கு தான் எடப்பாடி பழனிசாமி பயங்கரமாக தீவிரம் காட்டுறாரு. எப்படியாவது விடுதலை சிறுத்தைகளை வெளியே கொண்டு வரணும், திமுக பாஜக கூட்டணியில் இருக்கிறாங்க, ரகசிய உறவில் இருக்கிறாங்க, ரகசிய பேச்சுவார்த்தையில் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு காங்கிரஸ் திமுக கூட்டணியை உடைக்கணுங்கிறதுல தெளிவாக இருக்கிறாரு. இப்படி ஒரு பல அரசியல் உள்குத்து உள் நகர்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வேலையில தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்கள் அரசியல் பயணத்தை தீவிரம் காட்டுறாரு. இதனுடைய நிலைப்பாடு அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு சரிவை கொடுக்கும். காரணம் என்னன்னா, இவர் வந்து சசிகலாவையும் ஓபிஎஸ்ஸையும் ஓரங்கட்டிட்டே இருந்து அவர்களை இணைக்காமல் ஒன்றிணைக்காமல் இருந்தால் நிச்சயமாக அதிமுகவுக்கு மிகப்பெரிய அடி விழுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் எடப்பாடி பழனிசாமியை நம்ம சாதாரணமாக எடுத்துக்கவே முடியாது. அவர் கடைசி நேரத்தில் எதை வேணாலும் செய்வதற்கு துணிந்து விடுவார். யாரை எப்படி இணைக்கணும், மெகா கூட்டணி எப்படி உருவாக்கணும். இப்போ வந்து ஓபிஎஸ் வெளியில் இருக்கிறாரு, சசிகலா வெளியில் இருக்கிறாங்கன்னா இந்த வெளியே இருக்கக்கூடிய இவருடைய ஆதரவுக்கு என்ன மனநிலை அதிமுகவுக்கு இருக்குமோ அதே போன்ற ஒரு பலம் வந்து எப்படி உருவாக்கணும். தொண்டர்களுடைய யோகோபித்த வரவேற்பை நம்ம பெற்று இருக்கிறதுனால, கட்சியுடைய பொதுச் செயலாளராக இருப்பதனால வேற யாரை கூட்டணிக்குள்ள கொண்டு வரலாங்கிறதுல தீவிரமான ஒரு முடிவில் தான் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். அதிமுக, பாஜக, நாம் தமிழர் கட்சி, பாமக, தேமுதிக இப்படி பலமான ஒரு கூட்டணி உருவாக்க உருவாக்குவதற்கு எடப்பாடி பழனிசாமி முயற்சி பண்றாரு. ஆனால் இது சாத்தியமா அப்படின்னா, அது சாத்தியப்பட்டால் அதிமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி சாத்தியப்படலை, அவங்க யாரும் பாமகவோ தேமுதிகவோ கூட்டணிக்குள்ள வரல அப்படின்னா கண்டிப்பாக அதிமுக வெற்றி பெறுவதில் பல சிக்கல் இருக்குது, பல தடுமாற்றங்கள் இருக்குது. இதை யாராலையும் மறுக்க முடியாத உண்மை. ஏன்னா பாமக இப்போ வந்து பாஜக கூட்டணி இருக்கிறாங்க. ஏற்கனவே அண்ணாமலை சொல்லிக்கிட்டே இருக்கிறார், எங்கள் கூட்டணி பலமாக இருக்குங்க, எங்களை நம்பி நீங்கள் வாங்க, நான் பாஜகவை தலைமை தலைமையில் நீங்கள் கூட்டணி வருவதற்கு யாரை வேணாலும் ஏற்றுக்குவோம், ஆனால் அதிமுக மட்டும் உள்ளுக்குள்ளே சேர்க்க மாட்டேங்கிறதுல தெளிவாக இருக்கிறார் அண்ணாமலை. இப்படி இருக்கும்போது மெகா கூட்டணி அமைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி சொல்கிறதுல எப்படி நம்ப முடியும் அப்படின்னு கூட்டணி கட்சி தோழமைகள், அதாவது கூட்டணி கட்சிக்கு அதிமுக கூட்டணி கட்சிக்குள்ள வருவதற்கே பேச்சுவார்த்தை நடப்பதற்கே பல சிக்கல்கள் இருக்குது. இந்த நேரத்தில் நிர்வாகிகள் உள்ள இருக்க உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு புகைச்சல், இதை எப்படி நம்ம கட்டமைக்க போகிறோம் அப்படிங்கிறதுல ஒரு வருத்தமும் அதிமுக வட்டாரத்தில் இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த ஓட்டு சரிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் விஜய் அவர்கள் தனித்து போட்டி தான், யாரா யாரோட கூட்டணி வைப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அவர் தனித்து போட்டியிட்டால் திமுகவிற்கு ஒரு ஒரு சரியான பதிலடி கொடுக்குற வகையில் அவருடைய அரசியல் நிலைப்பாடு வந்து விஜய் அவர்கள் எடுப்பதற்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வளர்ந்திருக்கக்கூடிய கட்சியும் ஆளு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடியவர்களை எதிர்த்தால் மட்டும்தான் தன் கட்சி வளருங்கிறதுல விஜய் அவர்கள் தெளிவாக இருப்பார், அதில் சந்தேகமும் இல்லை. இந்த சரிவு நிலை வந்து அதிமுகனுடைய சரிவு வந்து விஜயினுடைய அரசியல் பயணத்தினால அதிமுகவுக்கு இது மிகப்பெரிய சரிவாகத்தான் பார்க்க முடியும். பொறுத்திருந்து பார்க்கலாம். விஜய் அவர்கள் இன்றைக்கு கட்சியினுடைய கொடியை ஏற்றி அனல் பறக்கும் அரசியல் பிரச்சாரத்தில் தொடர்ந்து மேற்கொள்ள இருக்கிறார். பல ஊர்களில் கட்சி கொடி ஏற்றி தொடர்ந்து பிரச்சாரங்கள், அதிமுகனுடைய கொள்கை பரப்பு விஷயங்கள் சம்பந்தமாக எல்லா விஷயங்களையும் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு தொகுதிகளையும் மேற்கொள்வதற்கு தயாராக கொண்டிருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் மிக மிக தீவிரமான அரசியல் பயணத்தில் இருக்கிறாங்க. இதையெல்லாம் பார்க்கின்ற போது அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு சரிவை கொடுப்பது மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மெகா கூட்டணி அமைப்புன்னு சொல்றார் எடப்பாடி பழனிசாமி. அந்த கூட்டணி அமை அமைவதற்கு வாய்ப்பு இருக்கா இல்லையாங்கிறதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அரசியலில் எது வேண்டுமானாலும் நடக்கலாம். அதே போல் எடப்பாடி பழனிசாமி எந்த நேரத்திலும் எதை வேணாலும் செய்வாருங்கிற ஒரு பார்வையும் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஒரு பக்கம் ஓபிஎஸ் ஓரங்கட்டிட்டு சசிகலா ஓரங்கட்டிட்டு அதிமுக வெற்றி பெற வச்சு விட முடியுமாங்கிறதுல மிகப்பெரிய கேள்வியும் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரிடத்திலும் ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய மேலான ஆதரவு எங்களுக்கு அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கு ஒரு பலமாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு எண்பது பர்சன்ட் வந்து நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. உங்ககிட்ட ஒரு அன்பாக கேட்டுக்கிறேன், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.